Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மத்தேயு 16ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 13ஆம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இயேசு சீஷர்களை பார்த்து கேட்கிறார், ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்னு கேட்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க, சிலர் யோவான் ஸ்நானன்றாங்க, சிலர் எலியாங்கிறார்கள், சிலர் எரேமியா தீர்க்கதரிசி ஒருவர் என்றார்கள். இப்போ அவர் சொல்கிறார், சரி அவங்க சொல்கிறது கிடக்கட்டும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றார். நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள். உடனே சீமோன் பேதுரு அவர் தான் உடனே டக்குன்னு சொல்கிறார் பதில். அவர் சொல்கிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இந்த தடவை ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கார், பெரிய வெளிப்பாடு. உடனே இயேசு சொல்லிட்டார், இது மாம்சம் ரத்தம் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு இதை வெளிப்படுத்துகிறான்னு சொல்லிட்டு அடுத்தது சபையை எப்படி கட்ட போகிறார் இயேசுன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் 18ஆம் வசனத்தில். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. சபையை பற்றி இயேசுவை பேசுகிறார் பாருங்க. சபையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசிட்டார். சபையை இந்த கல்லின் மேலே கட்டுவேன். எந்த கல்லின் மேலே? பேதுருன்ற கல்லின் மேலே இல்லை, அந்த கல் உருண்டுரும். பேதுருன்ற கல்லின் மேலே கட்டலைங்க, இந்த கல்லின் மேலே. எந்த கல்லின் மேலே? கிறிஸ்து யார் என்பதை குறித்த வெளிப்பாடு. கிறிஸ்து எனக்காக என்ன செய்திருக்கிறார், எதற்காக வந்தார், எதற்காக சிலுவையில் மரித்தார், அவருடைய ரத்தம் சிந்தது எதற்காக, அவருடைய மரணம் எதற்காக, அவருடைய உயிரோடு எழுந்தது எதற்காக, பிதாவின் வலது பாரத்தில் உட்கார்ந்தது எதற்காக, அங்கே என்னை வீற்றிருக்க பண்றது எதற்காக, இதையெல்லாம் புரிந்து கொண்டு இதனுடைய வெளிப்பாடு கிறிஸ்து யார், அவர் என்ன செய்ய வந்தார், அதெல்லாம் அடங்கியிருக்குது. கிறிஸ்து யாருன்னா அவர் செய்கிற காரியம், மீட்பு எல்லாம் அடங்கி இருக்குது அதில். இதை குறித்த வெளிப்பாடு இந்த கல்லின் மேல், இந்த அறிவின் மேல், இந்த கல்லின் மேல், இதை குறித்த அறிக்கையின் மேல், அதன் பேரில் தான் என்னுடைய சபையை கட்டுவேன்றாரு. அப்ப சபை இன்றைக்கு அதன் பேரில் கட்டப்பட வேண்டும். சபை இன்னைக்கு மனுஷன் பேரில் கட்டுறது இல்லை, அந்த கல்லெல்லாம் உருண்டுடும். ஒரு இடி இடிச்சா சில நேரத்தில் அந்த கல்லெல்லாம் சுக்குநூறா உடஞ்சிருது பாருங்க. ஆனால் எந்த கல்லின் மேலே கட்டுறாரு அவர்? கிறிஸ்துவை குறித்த அறிவு, அவர் யார், அவர் என்ன செய்ய வந்தார், என்ன செய்திருக்கிறார், அது எனக்கு என்ன செய்திருக்கிறது இன்றைக்கு என்கிற அந்த அறிவு, அதை வச்சு தான் கட்டுறார். இந்த கல்லின் மேல என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்வது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 19ஆம் வசனத்தில் சொல்றார். இந்த சபை எப்படிப்பட்ட சபையாக இருக்கும், அதில் என்ன முக்கியமான காரியம்னு. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். அப்போ பேதுருவை இந்த சபையில் ஒரு ஆளாக பார்த்து அவனை ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்குறாரு. இப்போ சபையை பற்றி பேசுகிறாரு. பேதுரு தான் உடனே முந்திரி கொட்டை மாதிரி முதல் சொன்னான்.
ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். சொன்ன உடனே அவர் சொல்றாரு, மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தல, இதை பரலோகத்தில் இருக்கிற பிதா உனக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லின் மேல் என் சபையை கட்ட. இப்படிப்பட்ட இந்த வெளிப்பாடு, இப்படிப்பட்ட இந்த வெளிப்பாட்டின் அறிவு, இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை, இதன் மேலே தான் கட்டுவேன். கிறிஸ்துவாகிய அந்த கல்லின் மேலே தான் சபை கட்டப்படுகிறது. அவர் யார், அவர் எதற்காக வந்தார் என்ற அந்த கல்லின் மேல் கட்டப்படுகிறது. அப்படி சொல்லிட்டு, சரி பேதுரு இங்கே வான்னு சொல்லிட்டு, உன்னை இப்போ இந்த சபைக்கெல்லாம் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்குறேன். சபைக்கே சொல்கிறது போல உனக்கு சொல்கிறேன். சபையில் இருக்க எல்லா ஆளையும் அங்கே பார்த்து அங்கே வச்சு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு ஆளை வச்சு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தரேன். சிலர் நினச்சிட்டு இருக்கிறாங்க பரலோகத்தினுடைய சாவியை பேதுருட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் விளையாட்டுக்கு சொல்லுங்க, அப்படிதான் நினைக்கிறாங்க நிறைய பேர். அங்கே நம்ம பரலோகத்தில் நுழையும் போது பேதுரு தான் வாசலில் வாட்ச்மேன் மாதிரி நின்றுருக்காரு, அவர் தான் சாவி வச்சு திறந்து. ஆடக்கடவுளை, அப்படி சொல்லலைங்க. ஹலோ பாருங்க, எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான காரியத்தெல்லாம் நம்ம இருக்கிறோம். அவர் சொல்லியிருக்காரியா, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை உனக்கு தருவேன்னாரு, அவனுக்கு தான் கொடுத்துட்டு போயிட்டாரு. இல்லை இல்லை, உங்களுக்கு தருவேன்னு அர்த்தம். நமக்கெல்லாம் ஒரு பிரதிநிதியாக அவனை நிறுத்தி, இங்கே நில்லுப்பா, நீ தானே விசுவாசிச்ச, நான் யாருங்கிறத நீ விசுவாசிச்ச, நான் யாருங்கிறத நீ வாயினால் அறிக்கை செய்த, நான் யாருங்கிறத உணர்ந்து கொண்டா, அறிந்து கொண்டா, அதன் வெளிப்பாட்டை பரலோக தேவனத்திலிருந்து பெற்றுக்கொண்டாய். இந்த கல்லின் மேல தான் என் சபையை கட்டுவேன். சபை இப்படிதான் கட்டப்பட போகிறது. சபைக்கு நீ ஒரு பிரதிநிதியாக இருக்கிறாய். எல்லா சபையின் மக்களை போல நீ ஒரு சபையின் விசுவாசி. ஆகவே உன்னை ஒரு பிரதிநிதியாக வச்சு சபைக்கு நான் என்ன தருகிறேன்? கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு அவரை தலையாக வைத்திருக்கிறார். இந்த சபைக்கு கீழாக எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரிகளும் வல்லங்களையும் கர்த்தத்துவத்தையும் எல்லாத்தையும் இவருடைய பாதபடியாக்கி இருக்கிறார். இப்ப சொல்றாரு, இந்த சபைக்கு நான் என்ன தருகிறேங்கிறத உன்னை பிரதிநிதியா வச்சு உன்னை போல இருக்கிற இந்த கிறிஸ்தவ சபையில் உள்ள எல்லாருக்கும் நான் என்ன தர்றேன்றதை உனக்கு சொல்றேன்றாரு. சாவி அப்ப அவர் கையில் இல்லைங்க. ஹலோ, அதுவும் இல்லாம பரலோகத்தின் சாவி. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பரலோகத்தின் சாவி, அதை பற்றி தான் உங்களுக்கு கவலை. இங்க பரலோகத்துக்கு போனால் பேதுரு கதவை திறப்பாரா? அவர்கிட்ட கொஞ்சம் நல்லா இருந்துக்கணும், அவரை கொஞ்சம் வணங்கிக்கணும், அவர்கிட்ட கொஞ்சம் ஜெபம் பண்ணிடலாம், அவரை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், இப்படியெல்லாம் ஐடியாலாம் இருக்குது ஜனங்களுக்கு. ஏன்னா அவர் திறக்கணுமே, அவர் தயவும் நமக்கு வேணும். பரலோகம் போகிறப்ப திறக்குமா திறக்காதான்றதை பற்றி தான் இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. நான் சொல்லுகிறேன், ரட்சிப்பு என்கிறது வெறும் பரலோகம் போகிறதில்ல, பரலோகம் போல உங்களுடைய வாழ்க்கை இங்கேயே மாறுகிறது.
வெறும் பரலோகம் போறதாண்டா கர்த்தர் அங்கிருந்து அவர் மாம்சமாகி இறங்கி வர்றதுக்கு பதிலாக நம்மளெல்லாம் பேசாமல் அங்கே வந்துட்டு இருக்கலாமே. ஒரேடியாக நம்மளெல்லாம் சாகடிச்சு அங்கே கொண்டு போயிருக்கலாம். பேசாமல் விஷயம் முடிஞ்சு எல்லாம் போ, இந்த பாவ உலகமே வேண்டாம், எல்லாம் இங்கே வந்துட்டு இருக்கலாம். அவர் என்ன பண்ணாரு? நீ அங்கேயே இரு, நான் வர்றேன். நான் மாம்ச ரூபத்தை எடுத்து கன்னி மரியாள் வயிற்றில் வந்து ஒரு குழந்தைய அந்த பூமியில் பிறந்து நான் வந்து உன் மத்தியில் வாழுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் இறங்கி வந்து இந்த பூலோகத்துக்குள் வர்றாரு. அப்போ வந்து நம்ம பரலோகம் பரலோகம் நினச்சிட்டு இருக்கிறோம். பரலோகத்தின் சாவியை கொடுத்துட்டாரு, பரலோகத்தில் அவர் திறப்பாரா? பரலோக சாவி அவர்கிட்ட தான் இருக்குது. இங்கே பேசுறது வந்து அந்த பரலோகத்தில் இல்லைங்க, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை உனக்கு தருகிறேன். பரலோக ராஜ்யம், பரலோக ராஜ்யம் எங்கே இருக்குதுன்னு இயேசு சொன்னார். உனக்குள்ள இருக்குதுன்னாரு. அது சமீபமாக இருக்கின்றாரு. அது இயேசுடைய ராஜ்யம், அவர் ஆளுகிற ஒரு இடம். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம். அது நமக்குள்ளாக இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் என்ன? அந்த ராஜ்யத்தின் திறவுகோல் என்ன? அதுக்கு சாவியா அதனுடைய ஆசீர்வாதங்களை, அங்கே நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷங்களை நமக்கு திறந்து கொடுப்பது என்ன? அந்த பரலோக ராஜ்யத்தின் எல்லா அறைகளையும் ஒவ்வொன்றாக திறப்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட திறவுகோள்கள் என்ன? எது திறவுகோல்? அதை பற்றி தான் இங்கே பேசிட்டு இருக்கிறோம். அவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை உனக்கு தருவேன். எல்லாம் சொல்லுங்க, எனக்கு பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்தின் சகல பொக்கிஷத்தையும் சகல அதிகாரத்தையும் சகல மேன்மையும் இந்த பூலோகத்திலே நான் பெற்று அனுபவிக்கும்படியாக திறவுகோள்களை பேதுருவினிடத்தில் மட்டுமல்ல, எல்லா விசுவாசியினிடத்திலும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த திறவுகோலை பற்றி தான் பேச போறேன். எங்க வச்சிருக்கிறார் சாவியன்னு. இந்த சாவியை கட்டி இங்கேயே தொங்க விட்டுட்டு இருப்பேன் நான். ஏன்னா சாவி போச்சுன்னா எல்லாம் போச்சு. ஒரு தடவை சாவியை தேடி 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 ஆளெல்லாம் விட்டு எங்கெல்லாம் தேடி கடைசியில் பார்த்தா பாக்கெட்டில் கிடக்குது சாவி. நிறைய கிறிஸ்தவங்க அந்த மாதிரி தான் பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு மாதிரி இருக்கிறாங்க. எதையுமே எடுக்க முடியாது, எல்லாம் பூட்டி கிடக்கு பிரதர், ஜெபம் பண்ணுங்க பிரதர், இப்படியா கர்த்தர் வாசலை திறக்கணும் பிரதர், அதாகணும் பிரதர், இதாகணும் பிரதர். இந்த சாவியை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாக்கெட்டில் இல்லைங்க இது. இந்த சாவி எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன். அதை கொண்டாந்து உங்கள் வாயில வைத்து விட்டார் சாவியை. இங்கே தான் திறவுகோல். இதில் தான் இப்போ கான்செப்ட். நிறைய பேர் நினைக்கிறாங்க எங்கே அங்கேயோ போய் கடைசியில் அங்கே வந்துடுறாரு. கடைசியாக விடுறதில்லை இது. இதை சரி பண்ணுற வரைக்கும், இந்த வாயை சரி பண்ணுற வரைக்கும் நான் ஓய்வதில்லை. திறவுகோலை மாட்டி இங்கே மாட்டல, செயினில் மாட்டி அங்கே தொங்கலை. அது கையில் விரல்ல தொங்கிட்டு இல்லை. அது என்னை விட்டு எங்கேயும் தூரமாய் போகாத அளவுக்கு, நான் அதை காணாம போடாத அளவுக்கு, தொலைத்து போட முடியாத அளவுக்கு நாக்கோட வாயோட சேர்த்து வச்சுட்டார். அதை யாரும் காணும் பிரதர்னு சொல்ல முடியாது.
சாவியை தொலைச்சிட்டேன் பிரதர்னு சொல்லவே, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை உனக்கு தருவேன். என்ன திறவுகோல் அது? வாசித்து பாருங்க. பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் பாருங்க. நீ கட்டுவது அங்கே கட்டப்பட்டிருக்கும், நீ கட்ட அவிழ்ப்பது அங்கே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. எப்படி கட்டுவீங்க, எப்படி கட்டவிழ்ப்பீங்க? இது எங்கேயாவது போட்டு வச்ச முடிச்சா கிடையாது. இங்கே கட்டுகிறது கட்டவிழ்ப்பது என்றது நம்முடைய நாவின் வார்த்தைகளை பற்றி சொல்லி இருக்கிறது. அதனால்தான் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியமான வசனம். ஒருவேளை சிலர் தெரியாமல் இருக்கலாம், அதனால வாசிக்கிறேன் நான், பரவாயில்ல. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். எல்லாம் சொல்லுங்க, நாவின் அதிகாரம், நாவின் அதிகாரம். பக்கத்தில் இருக்கால கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லுங்க, நாவின் அதிகாரம். அப்ப உலகத்தையே ஆளக்கூடிய, பாருங்க, எல்லாத்தையும் உண்டாக்கி மனிதனுடைய பாதபடிக்கு எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தினாராம். மனுஷனை எல்லாத்துக்கும் பெரியவனாக்கி அவனுக்கு எல்லாத்தையும் உண்டாக்கி வைத்து கொடுத்துட்டு எல்லாத்தையும் அவன் பாதபடியில் வைத்து விட்டு அவனுக்கு ஆளுகிறத்தினுடைய அதிகாரத்தை எங்கே வச்சிருக்கிறாரு? நாவிலே வைத்திரு. இது கடவுளுடைய இட்டர்னல் பிரின்சிபல். இது நித்திய நித்தியமாக தேவன் பின்பற்றுகிற ஒரு ஃபார்முலா. இது இப்படிதான். அது அதிகாரம்னா அது எங்கே இருக்குது? அது நாவிலே இருக்கிறது, அது எங்கேயோ இல்லை, இது நாவிலே இருக்கிறது. இந்த நாவை போல ஒரு வல்லமை உள்ள ஒரு சரீர அவயவம் கிடையாது மனுஷனுக்கு. ஹலோ, அப்போ இதில் தான் ரொம்ப அட்டென்ஷன் ரொம்ப அதிகமாக பே பண்ணணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் இதை திறக்கும் போதே ஜாக்கிரதையாக இருக்கணும். திறக்கலாமா வேணாமா? பரலோக ராஜ்யத்தை திறக்கிறோமா இல்லை வேற எதையா திறந்துட்டு இருக்கிறோமா? பிரச்சனையை திறக்கிறோமா, சண்டையை திறக்கிறோமா, சச்சரவை திறக்கிறோமா, அல்லது பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை திறக்கிறோமா? இது ஒரு திறவுகோல் மாதிரி கர்த்தர் கொடுத்துட்டாரு. இதை எப்படி யூஸ் பண்ணணும்? நாவின் அதிகாரம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. சிலர் சொல்றாங்க மரணமும் ஜீவனும் கடவுள்கிட்ட இருக்குதுன்னு. கிடையாது, பைபிள் அப்படி சொல்லி இல்லை. ஹலோ, எல்லாருக்கும் போட்டு இடி விழுந்த மாதிரி இருக்குது. நான் நினச்சேன் கர்த்தர் கையில் இருக்குதுன்னு. சாவேனா பிழைப்பேனா கர்த்தர்கிட்ட இருக்குது. இல்லை இல்லை, கர்த்தர்கிட்ட உங்கள்கிட்ட இருக்குது. நாவின் அதிகாரத்தில் இருக்குது, தூரமாக இல்லை, பக்கத்திலேயே இருக்கிறது. உங்கள் சமீபத்தில் உங்கள் வாயிலும் உங்கள் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை எங்கே இருக்குது? உங்களுக்கு சமீபமாக உங்கள் வாயிலும் உங்கள் இருதயத்திலும் இருக்கிறதே. ஆகையால் நீ உன் வாயினால் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவான்னு சொல்லியிருக்கு. அப்போ கர்த்தர் என்ன பண்ணிட்டார்? ரொம்ப கிட்ட வச்சுட்டாரு, போட்டு அப்படியே நம்மோட கூட சேர்த்து செயின் போட்டு வச்சுட்டாரு. அதை இதை புரிஞ்சுக்கணும், இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. அப்போ பாருங்க, நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்.